ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஆடி ஆஃபரில் காப்பர் சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்டேட்ஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் உங்களோட சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப thanks. ஆடி ஆஃபரில் நம்ம போட்ட கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. Thank you so much. So வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ கலரில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் போட்ட சாரீ தான் வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் இது, காப்பர் சில்க் சாரீ. ஸோ உங்களுக்கு பார்டருமே பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியிலே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ. அண்ட் இந்த சாரீக்கான பல்லு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் இந்த சாரீக்கான பல்லு. நேவி ப்ளூவில் வந்துருக்கும். நேவி ப்ளூவில் காப்பர் ஜரி போட்டிருப்பாங்க இந்த டார்க் நேவி ப்ளூவில். அண்ட் இந்த சாரீக்கான ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூவில் ப்ளைன் ப்ளவுஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியாக வந்துட்டு ப்ளூவில் வந்துட்டு த்ரெட்டிங் ஒர்க் பண்ணியிருப்பாங்க சின்ன சின்னதாக ஃப்ளவர் பேட்டர்னில். அண்ட் இதுக்கான உங்களுக்கு அந்த கைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த சாரீக்கான ப்ளவுஸ். ஸோ இந்த சாரீக்கான ப்ளவுஸ் இது. ஸோ இந்த சூப்பரான சாரீ பார்த்தீங்கன்னா just four double nine shipping மட்டும்தான். காப்பர் சில்க் சாரியில் ஒரு சூப்பரான அமேசிங்கான கலர் காம்பினேஷனில் இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது. எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just four double nine shipping மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸு. ஸோ ஒரு அமேசிங்கான ப்ரைஸில் ஒரு சூப்பரான copper silk saree. Next one பார்த்தீங்கன்னா dark navy blue. So navy ப்ளூவில் உங்களுக்கு ரொம்ப அமேசிங்கான சாரீ கலர் இது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் டார்க் க்ரீன் லீஃப் க்ரீன் கலரில் வந்து ப்ளவுஸ் வந்திருக்கும். ஸோ அதுக்கான பார்டரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடலில் தான் இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு சூப்பரான colour combination, dark leaf green navy blue. Next one பார்த்தீங்கன்னா இங்க் ப்ளூ சொல்லுவாங்க, அந்த ப்ளூ தான் இது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க்காக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அமேசிங்கான கலர் காம்பினேஷன், சூப்பரான saree. Four double nine plus shipping மட்டும்தான். ஸோ நல்ல ஒரு சாஃப்டான சாரீ, உங்களுக்கு ப்ளீட் எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த சாரீக்கான அமேசிங்கான ப்ளவுஸ் இதுதான் வந்துட்டு இந்த சாரீக்கான ப்ளவுஸ். ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த சாரீக்கான ப்ளவுஸ் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சாரீக்கான பல்லு வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். லெமன் க்ரீன் சொல்லுவாங்க, அந்த க்ரீனில் தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அமேசிங்கான colour combination, dark blue blue ink ப்ளூக்கு lemon க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கு அந்த பார்டர் வந்து வந்திருக்கும் பல்லுவில். அண்டு வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஹே கைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பார்டர் வந்து வந்துடும். ஸோ சூப்பரான colour combination, just four double nine plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா leaf dark green, Rama green சொல்லுவாங்க இதை. ராமா க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் காம்பினேஷனாக வந்திருக்கும். ப்ளவுஸும் பல்லுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன் இருக்கும். இதுதான் இந்த சாரீக்கான பல்லு. ரொம்ப அமேசிங்கான கலர் காம்பினேஷன். இதுதான் இந்த சாரீக்கான பல்லு. அண்ட் இந்த சாரீக்கான ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடலில் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீக்கான ப்ளவுஸ் இது ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்து ராமா க்ரீன் சாரீ. ரொம்ப அமேசிங்கான ஒரு colour combination. Just four double nine shipping மட்டும்தான் ஆடி ஆஃபரில். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸ்டாக் முடிஞ்சிச்சுன்னா இந்த ஆஃபர் க்ளோஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சேம் க்ரீன் கலரில் உங்களுக்கு அந்த பேட்டர்ன் மட்டும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முன்னாடி பார்த்து அதே சேம் கலர் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்ததுன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க அதில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் கலரும் பல்லு கலரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேம் டிசைனில் தான் வந்திருக்கும். ஸோ சேம் ப்ளூ கலரு தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் சேஞ்சஸ் இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இங்கு ப்ளூவில் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் க்ரீனில் வந்துட்டு பல்லு கொடுத்துருப்பாங்க. டார்க் க்ரீன் வந்துட்டு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அமேசிங்கான கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ. நேவி ப்ளூலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கட்டம் கட்டமாக போட்ட ஒரு பேட்டர்னில் தான் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அமேசிங்கான கலர் காம்பினேஷன் இந்த சாரீ. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரீக்கான ப்ரைஸ். ஸோ எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். Just four double nine plus shipping மட்டும்தான். காப்பர் சில்க் சாரீ ஒரு சூப்பரான அமேசிங்கான ஆஃபர் இது. ஸோ இந்த ஆஃபர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸ்டாக் முடிஞ்சிச்சுன்னா இந்த ஆஃபர் க்ளோஸ் ஆகிடும். Thank you for வாட்சிங்.